செல்லக்குட்டி இங்க வா, இங்க வா, இங்க வா. ஸ்பைடி எழுந்து வா. பப்பிமா ஊட்டி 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 செல்லக்கிளி ஊட்டிட்டு ஊட்டிட்டு ஊட்டிட்டு. அம்மா பால் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆயா ஊட்டி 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 ஊட்டியா. கொட்டாவி வந்துருச்சா? அம்மாடியோ, கொட்டாவி விழுந்து கீழே விழுந்துட்டாளே. ஏய் பப்பி எந்திரி எந்திரி எந்திரி, இங்க பாரு. ஏய் பட்டு பட்டு செல்லக்கிளி வாங்க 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 வாங்க. இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. வா வா. ஏய் போ தூர போ. வா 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 வா. பால் பால் பால். ஊட்டி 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 ஊட்டியா. ஸ்பைடி இங்க வா இங்க வா. பாட்டி கிட்ட வா, பாட்டி கிட்ட வா. அம்மா எடுத்துட்டு வந்திருக்கேன், பால் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாட்டி. ஓடியா தூர போ தூர போ தூர போ. இங்க வா இங்க வா. செல்லக்கிளி பால் குடிச்சிரு பால் குடிச்சிரு. அம்மாடியோ கண்டுபிடிச்சிட்டான்டா ஸ்பைடி கண்டுபிடிச்சிட்டான். பட்டு ஊட்டி ஊட்டி ஊட்டியா செல்லக்கிளி ஊட்டியா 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 ஊட்டியா. பால் குடி பால் குடி பால் குடி. குடிச்சிரு குடிச்சிரு குடிச்சிரு. பாப்பம்மா நீயும் வா நீயும் வா. Come on come on come on. சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா. எல்லாம் குடியில ஏன்டா அலைஞ்சு கிடக்குற? இங்கே இல்லை. அம்மாடியோ அடிச்சுக்கிறாங்களே. ஏய் அமைதியாரு. பப்பி தான் சூப்பராக பாலை குடிப்பா பாருங்க. அம்மாடியோ தேடுறாங்களே. எல்லாம் மெரிச்சு துவைக்காதல, அப்படியே குடியில. குடி குடி குடிச்சிரு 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 குடிச்சிரு. கண்டுபிடிச்சிட்டும் அலைஞ்சு கிடக்குறான் அந்த ஸ்பைடி பையன். குடிச்சிட்டு குடிச்சிட்டு. பப்பிமா தான் செம்மையா குடிப்பா பால். பப்பிமா குடிச்சிரு. ஏ பட்டு, நீ ஆல்ரெடி வீக்காக இருக்க, ஒழுங்கா பாலை குடிச்சிரு. பட்டு பட்டு குடிச்சிரு குடிச்சிரு குடிச்சிரு. ஏலே அவங்க அப்பா அம்மா வந்துட்டு போயிட்டான்டா இவன் கொஞ்சறதுக்கு. இவன் அம்மா பால் தான் கேட்குறான். டேய் அடங்கவே மாட்டேற ஸ்பைடி நீ. இங்கே பாரு தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பாலை குடிக்கிறாங்க. ஒழுங்கா வந்து குடிச்சிரு, அடி வாங்குவேன். வந்துரு வந்துரு வந்துரு. அம்மா பால் அப்புறம் குடிக்கலாம். அம்மா பால் எங்கேயும் போகாது. நீ இதை குடி, முதல்ல இதை குடி. குடிச்சிரும் குடிச்சிரும் குடிச்சிரும். சிண்டு இருளே பாலை குடிக்க விடல இவன் இப்போதான் கொஞ்சம். சிண்டோ குடிச்சிரு பப்பிமா குடிச்சிரு குடிச்சிரு. சல்லு கிளி குடிச்சிருடி, தங்க பிள்ளை குடிச்சிருடி. மூணு பேரும் சேர்ந்தாப்புல குடிப்பாங்கன்னு இந்த அகலமாக தட்டை வச்சேன். இல்லை சோம்பேறி ஆயிட்டே இல்லையா நீ? பாலை குடியில வாடி என் தங்க பிள்ளை பாலை குச்சிடி சாமி குச்சிட்டு சாமி. அம்மாடி அம்மாடி ஒரு வேகம்தான் கப் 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 கப்புன்னு குடிக்கிறது, மூச்சு திணற அளவுக்கு. பொறுமையா குடி. பட்டுமா பிடிச்சிக்கிட்டா, பட்டு அழகா குடிக்கிறா. ஏ பப்பி பப்பி செல்லம் பாலை குடிச்சிட்டு பிள்ளை. ஸ்பைடி கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஒரே வாயில கப்பு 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 கப்புன்னு குடிச்சா எங்க இருந்து புறக்க ஏறுமா இல்லையா? பொறுமையா குடி. சல்லக்கிள்ளடி நீ. ஏ பப்புமா பப்பு, நேற்று பப்பு நிறைய பாலை குடிச்சா, இன்னைக்கு பட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கா. பப்பு அங்கே போய் உட்காந்துட்டா. ஏடி பப்பு, பப்பம்மா பால் வேணாவா? இங்கே வா, இங்கே பாரு அண்ணாவும் பாப்பாவும் குடிக்கிறாங்க. ஓடியா. இவர் உட்காந்து போஸ் குடிக்கிறத பாரு. அம்மாடியோ குடிச்சிட்டா. வயிறு ஃபுல்லாயிடுச்சா பட்டுவுக்கு? ஸ்பைடி நீ குடிச்சிரு. பப்பம்மா ஒடியாடி தாங்க பிள்ளை ஒட்டிடி பாலை குடிச்சுடி. இவர் பொறுமையாக கப்பு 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 கப்புன்னு சாப்பாட்டை அள்ளி தின்ற மாதிரி தின்றான். அப்புறம் எங்கே இந்த பாலை ஒழுங்காக குடிக்க முடியும்?
குளிக்க வைக்கணும். குட்டி குட்டியாக பூச்சி மேயிற மாதிரி இருக்குது மேலே. இன்னும் ஒரு வாரம் போனால் தான் குளிக்க வைக்கணும். இவ பேர் அதுங்க குடித்த பாலை வாயால் நக்கிறான். பப்பு செல்லக்குழி, பப்பு செல்லக்கிளி, பப்புமா பாலை குச்சிரு சாமி, பாலை குச்சிரு சாமி, பச்சை எடுத்துக்கும் சாமி, பாலை குச்சிரு சாமி. ம், புஷ்டா புஷ்டா புஷ்டா. ஏலே இருடி, பாப்பா குடிக்கட்டும். குடி குடி, தாய்க்காத, குடிச்சிருமோ. ஏலே பாட்டி பாவாடைக்குள்ள வந்து முதுரு என்னடா பண்ணல? டேய் என்னடா தேடுற? பாட்டி கிட்ட வந்து என்ன தேடுற? பால் இங்கே இருக்கு, வா. இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, குடி. நீ இவருடா, அவன் கொஞ்சம் எழுந்த மாடு பாலை குடிக்க விட்றானா, இப்போ தான் கொஞ்சறான். இல்லை போல. ஏய் அப்பா கொஞ்சறான்டா, அதுக்கு என்ன சீனை போடுற? அவங்க அப்பா கொஞ்சறான், இவன் சீனை போடுறான், அழுது காட்டுறான். ஸ்பைடி பாட்டிக்கிட்ட வா, தங்க பிள்ளை பாட்டிக்கிட்ட வா. பாட்டி கண்டுபிடிச்சிட்டியா ஸ்பைடி? செல்லக்கிளி பாட்டி இங்க இருக்கேன் பாரு, இங்க வா. அச்சோ கண்டுபிடிச்சிட்டியடி தங்க பிள்ளை, கண்டுபிடிச்சிட்டியடி பாட்டி, கண்டுபிடிச்சிட்டியடி. அடியே பட்டு தங்கமாடி, நீ கண்டுபிடிச்சிட்டியடி பாட்டிய. செல்லக்கிளி. அச்சோ என்னவா தூக்கணுமா? அச்சோ தூக்கணுமாடி செல்லக்கிளியடி நீ. பாட்டி சொல்லுமா, நீ பாட்டி சொல்லுமா. ஸ்பைடி பாட்டி இங்க இருக்க. ஸ்பைடி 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 இங்க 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 இங்கடி தங்க பிள்ளடி நீ, செல்லக்கிளிடி நீ, பாட்டி கண்டுபிடிச்சிட்டியா? பட்டுவா நீ, தங்கமாடி நீ, என் வயிறு மாடி நீ. தூக்கணுமா? சூ தூக்கணுமா தூக்கணுமா? ஆ சோ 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 தூக்கணும். ம் தூக்கியாச்சு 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 தூக்கியாச்சு. பாட்டிக்கிட்ட உட்காந்துக்க, பாட்டிக்கிட்ட உட்காந்துட்டியா? தூக்கியாச்சா? என்னம்மா செல்லக்கிளி பாட்டிக்கிட்ட கொஞ்சணுமா? தூக்கணுமா தூக்கணுமா? பட்டுவா நீ.
அம்மா கிட்ட போ. பாட்டி எங்க இருக்கேன் கண்டுபிடி. ஸ்பைடி, பாட்டி எங்க? பாட்டி எங்க? பாட்டி எங்க? பாட்டி எங்க? எங்க எங்க பாட்டி? பாட்டி எங்க இருக்க? எங்க பாட்டி? ஸ்பைடி எங்க? ஸ்பைடி, ஸ்பைடி, செல்லக்கிளி, எங்கடி ஸ்பைடி பாட்டி? ஆமாடி, கண்டுபிடிச்சிட்டாண்டா, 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 கண்டுபிடிச்சிட்டாண்டா. Very good boy, well done. தூங்கு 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 டு. தங்க பிள்ளடி நீ. அச்சோ, ஏ ஏ சாமி, ஏ சாமி, ஏ சாமி, ஏ சாமி, தூக்கணுமா சாமி? தூக்கணுமா, தூக்கணுமா? ஏறுறது பாருங்க. அடி அடி செல்லக்கிளி, பாட்டி கண்டுபிடிச்சா. முத்த குத்துட்டேன் பாட்டி. போதுமா? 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 ஏலே, உன் பையன் என்ன கண்டுபிடிச்சிட்டான்ல, கண்டுபிடிச்சிட்டான்ல என்ன. ஏய் போல, கொஞ்சம் வந்துட்டான் இவன். நான் தூக்கும்போது தான் உழுந்து உழுந்து கொஞ்சுவாங்க இவங்க. ஸ்பைடி, பாட்டியோட செல்லம்மா நீ. எப்படி வரான்டா என்னை கண்டுபிடிச்சிட்டவன்.